வ.உ.சி ஒரு வக்கீலராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். ஆனால் மக்களுக்காக அவர் நீதி, சுதந்திரம் மற்றும் சமத்துவத்திற்காக போராடினார். சுதந்திர போராட்டத்தில் பங்கு. வ.உ.சி தமிழ்நாட்டில் தேசிய எழுச்சியை தூண்டி சுதேசி இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தார். அவர் இந்திய கடற்போக்குவரத்து நிறுவனத்தை நிறுவினார். இது பிரிட்டிஷ் கிழக்கு இந்திய கம்பெனியின் ஆதிக்கத்தை சவாலுக்கு உட்படுத்தியது. வ.உ.சி இயக்கத்தில் இளையோர்களை ஈர்த்து பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு எதிராக பெரிய எதிர்ப்புகளை ஏற்படுத்தினார். இதனால் அவர் கைது செய்யப்பட்டு மிக கடுமையான சிறை தண்டனை அனுபவிக்க செய்யப்பட்டார். சிறை வாழ்வு. 1908இல் வ.உ.சிக்கு பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கள்ளர் சிறை கொடுக்கப்பட்டது. அந்த சிறை வாழ்வின் போது அவர் முறை தவறாமல் இரும்பு கம்பியை தன் கைகளை வைத்து சுழற்றி வேலை செய்தார். அவரின் மனசாட்சி மற்றும் தன்னலமற்ற பணிவிற்கு இது ஒரு உதாரணமாகும். தியாகமும் மரணமும். சிறையிலிருந்து விடுதலைக்கு பிறகு அவர் ஏழ்மை வாழ்வை கடந்து மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டார். வ.உ.சி 10க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இறப்பு நவம்பர் 18, 1936. இன்றும் வ.உ.சி தமிழ்நாட்டில் மற்றும் இந்தியாவில் விடுதலைக்கான தியாகத்தின் சின்னமாக நின்று கொண்டிருக்கிறார். நினைவு. தூத்துக்குடியில் உள்ள வ.உ.சி பூங்கா இந்தியர்களின் பெருமைக்கு நினைவாக இருக்கிறது. சுதேசி கப்பலோட்டி தமிழன் என்று மக்களால் அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.